Hi friends, Amrita Punnagai அப்படின்ற சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கின்றேன். இந்த சேனல் நேம் சொல்லும் போதே எனக்கு சிரிப்பு வருது. ஆக்சுவலி கிருத்திகா பிரபாகரன் அப்படின்னு இருந்த சேனலை தான் நான் Amrita Punnagai அப்படின்னு மாற்றிருக்கேன். ரீசன் என்ன அப்படின்னா, என்னுடைய எய்ம் என்ன அப்படின்னு யோசித்தேன். என்னுடைய எய்ம் என்ன அப்படின்னா, இறைவனை சந்தோஷப்படுத்துறது தான் என் எய்ம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் வந்தேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் எனக்கு வந்து என்னுடைய குருவான ஸ்ரீமத் அமிர்தானந்தமையின் மூலமாக நிறைய பாடங்கள் எனக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் லாஸ்ட்டாக என்னுடைய குருவை நான் மீட் பண்ணும்போது, அம்மா உங்களெல்லாம் சிரிக்க வைக்கதாம்மா நான் பூமியில பிறந்திருக்கேன்னு சொன்னேன். அப்படியா அப்படின்னு கேட்டு எங்கள் அம்மா சிரிச்சாங்க. ஸோ நானுன்ற தன்மையை இழக்கும் போது தான் நம்ம வந்து இறைவனோட கனெக்ட் ஆக முடியும். எனக்குள்ள இருக்கிறது இறைவன் தான், என்னை இயக்கிறது இறைவன் தான், எனக்கு கொடுக்கறது இறைவன் தான், என்கிட்ட எடுக்கிறது இறைவன் தான், எல்லாமே இறைவன்னு தெரிஞ்சு என் பேர் எதுக்கு வெளில வரணும்? அப்ப நானுன்ற தன்மையில நான் ஸ்டில் இருக்கணும் அப்படின்ற தாட் எனக்குள்ள ஓடி நான் என்ன பண்ணேன், Amrita Punnagai, இறைவனை சிரிக்க வைக்கதானே நான் பூமிக்கு வந்திருக்கேன்னு சொன்னேன். அப்ப இனிமேலுக்கு என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் இறைவனை சந்தோஷப்படுத்தணும். இறைவனை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா தர்மத்தின் வழிப்படி சரியா நடந்துக்கணும் அப்படின்றது தான் அர்த்தம் இல்லையா? ஸோ அந்த வகையில இந்த பேரை நான் சேஞ்ச் பண்ணேன். Thank you, thank you, thank you universe.